வடசென்னை தொகுதியில் மக்கள் நீதி மய்யத்தின் வேட்பாளரான முன்னாள் ஐஜி மௌரியாவை ஆதரித்து பரப்புரையில் ஈடுபட்டார் kamal hassan. அண்ணாத்தே ஆடுறார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ என்று பாடல் ஒலிக்க திறந்த வாகனத்தில் கமலும் மௌரியாவும் ஏறினார்கள். முதலில் அறிமுக உரையாற்றிய கமல், வழக்கமாக மற்ற கட்சிகளில் வேட்பாளர்கள் சிலை மாதிரி நிற்பார்கள், தலைவர்கள் பேசிவிட்டு சென்று விடுவார்கள். ஆனால் நான் அப்படியல்ல, திறமையான வேட்பாளர்களை உங்கள் முன் பேச வைக்க வேண்டும் என்பதே என் ஆசை. முதலில் வேட்பாளர் மௌரியா பேசுவார், பிறகு நானும் பேசுவேன் என்றபடி அவரிடம் மைக்கை கொடுத்துவிட்டு தன் கையில் கட்சியின் சின்னமான டார்ச் லைட்டை உயர்த்தி காண்பிக்கிறார். இந்த காட்சி வித்தியாசமாக இருந்தது. ஆர் கே நகர், கொருக்குப்பேட்டை என நகர்ந்தது வாகனம். கொருக்குப்பேட்டையில் கமல் பேசிக் கொண்டிருக்கும் போது ஒரு ஆட்டோவில் நோயாளி மருத்துவமனைக்கு செல்ல அவதிப்படும் தகவல் கமலுக்கு கிடைத்தது. உடனே பிரச்சாரத்தை நிறுத்திவிட்டு அந்த ஆட்டோவுக்கு வழி ஏற்படுத்தி கொடுக்குமாறு நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டார். அதன்படி அந்த ஆட்டோ கடந்து சென்ற பிறகே மீண்டும் பிரச்சாரத்தை தொடர்ந்தார். பல தலைவர்கள் வடசென்னையில் ஏழ்மையை வெகு கவனமாக பாதுகாத்து வந்திருக்கிறார்கள். காரணம், ஏழைகள் இருந்தால்தான் தேர்தல் நேரத்தில் அவர்களை விலை கொடுத்து வாங்கி ஜெயிக்க முடியும் என்பதற்காகவே ஏழ்மையை பாதுகாத்து வருகிறார்கள். நாங்கள் அப்படி அல்ல. இந்த நிலையில் இருந்து உங்களை முன்னேற்றவே வந்திருக்கிறோம். எம்ஜிஆர் பிரச்சாரம் செய்தால் நெருப்பு பறக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் இப்போது எடப்பாடி பிரச்சாரத்தில் செருப்புதான் பறக்கிறது என்று விசில்களை அள்ளிய கமல் அடுத்து தன் நிர்வாகிகளுக்கும் வேட்பாளர்களுக்கும் எச்சரிக்கை விடுத்தார். முதல் பணி, உங்கள் ஓட்டை விலை பேச விடாதீர்கள். அடுத்து எங்கள் நிர்வாகிகளுக்கும் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். முப்பது சொச்சம் வருடமாக நாம் எதையும் எதிர்பாராமல் நற்பணி செய்து வருகிறவர்கள். இன்றைக்கு மற்ற அரசியல்வாதிகளை பார்த்து ஆசைப்பட்டு இந்த தேர்தல் நேரத்தில் ஏதாவது பார்க்கலாமா என நினைப்பவர்களை கட்சியில் இருந்தே நீக்கிவிடுவேன் என்று அழுத்தமாக சொன்னார் கமல். இந்த எச்சரிக்கைக்கு பின்னணி என்னவென விசாரித்ததில் திமுக அதிமுகவினர் தமது தொகுதிகளில் இருக்கும் மக்கள் நீதி மய்ய வேட்பாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் லம்பாக ஒரு தொகையை கொடுத்து தேர்தல் பணி செய்ய வேண்டாம் என வேண்டிக் கொள்கிறார்கள். அதன் மூலம் சில ஆயிரம் வாக்குகள் மிச்சப்படுத்தலாம் என்று அவர்கள் முயற்சிக்கிறார்கள். இந்த தகவல் கமல்ஹாசனுக்கு சென்றிருக்கிறது. அதனால்தான் இந்த எச்சரிக்கையை நிர்வாகிகளுக்கே பகிரங்கமாக விடுக்கிறார் என்கிறார்கள். விலைபேசல் மட்டுமல்ல, மிரட்டல்களும் மக்கள் நீதி மய்ய வேட்பாளர்களுக்கு விடப்படுகின்றன. தஞ்சாவூர் மக்களவை தொகுதியில் திமுக வேட்பாளராக பழனி மாணிக்கம், அதிமுக கூட்டணியில் தமாக சார்பில் என் ஆர் நடராஜன், அமமுக வேட்பாளர் முருகேசன், makkal needhi maiam கட்சி வேட்பாளராக சம்பத் ராமதாஸ் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். இந்த நிலையில் makkal needhi maiam வேட்பாளர் சம்பத் ராமதாஸை நேற்று செல்போனில் தொடர்பு கொண்டு பேசிய மர்ம நபர் ஒருவர் தேர்தலில் போட்டியிடாமல் ஒதுங்கிக் கொள்ளுமாறு கூறி கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இது தொடர்பாக மக்கள் நீதி மய்யத்தின் தஞ்சை மாவட்ட பொறுப்பாளர் தங்க சரவணனிடம் பேசிய போது, எங்களது வேட்பாளருக்கு நேற்று நள்ளிரவு போன் செய்த ஒருவர், உனக்கெதுக்கு இந்த வேண்டாத வேலை, உன்னுடைய சொந்த ஊர் சென்னை தானே, உன் குடும்பத்தை பார்த்துக்கொள், இதுவரை என்ன செலவாகியுள்ளதோ அதை வாங்கிக் கொண்டு ஓடிவிடு என்று மிரட்டியிருக்கிறார்கள் என்று தெரிவித்தார். இது தொடர்பாக தஞ்சை காவல்துறை அதிகாரிகள் விசாரித்து வருவதாக சொல்கிறார்கள்.
Minnambalam YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.